Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான சத்தான ஒரு குதிரைவாளி பொங்கலுங்க. இந்த குதிரைவாளி பொங்கலில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன். அதுக்கெல்லாம் என்னென்ன நான் பொருள் எடுத்து செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளருக்கு வந்து குதிரைவாளி அரிசி எடுத்துட்டேங்க. அதுக்கு வந்து அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக பாசி பருப்பு எடுத்துட்டேங்க. இதை ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கழுவி எடுங்க. நல்லா மூணு நாலு தடவை கழுவிட்டு குக்கரில் தான் இன்றைக்கி நான் வைக்க போகிறேங்க. குக்கரில் அப்படியே போட்டோம்னா அந்த ஒரு டம்ளருக்கு வந்து தலை நிறச்சி வரும் இந்த குதிரைவாளி அரிசியும் பருப்பும். அதுக்கு வந்து நான் மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஊற்றி அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுடுங்க. இந்த குக்கரை மூடி வச்சிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு விசில் வரலாங்க. எட்டு விசில் வந்ததும் தானாக ஸ்டீம் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு குதிரைவாளி பொங்கல் ரெடியாக இருக்குங்க. இந்த குதிரைவாளி பொங்கல் பாருங்கள், எந்த அளவு நல்லா வந்திருக்கு பாருங்களேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லை, நல்லா சாஃப்டாக அவ்வளோ மெது மெதுன்னு பொங்கல் அப்படியே நல்லா வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க, சரியா? ஒரு ரெண்டு மூணு கரண்டி நெய்யை ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா துருவி போட்டுட்டுங்க. அந்த இஞ்சி இந்த நெய்யில் வறுத்து பொங்கலில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நறுக்கி போட்டுடுங்க, உடச்சி போட்டுடுங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொறுமையாக தீயை வச்சு வறுத்தெடுங்க, நல்லா இருக்குங்க. இந்த குதிரைவாளியில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அயர்ன் இருக்குது, vitamin A, B, C, D, K இருக்குது, மினரல்ஸ் ஃபுல்லாக இருக்குங்க, பாஸ்பரஸு, சுண்ணாம்பு சத்து இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எலும்பை வலுவாக்கிறதுக்கும் யூஸ் ஆகும், சுகர் பேஷண்ட்டுக்கு யூஸ் ஆகுங்க, நல்லா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து ரெகுலர் இதில் வந்துட்டு இந்த குதிரைவாளியும் நம்ம எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. அதனால் நீங்களும் வந்து இதை மஸ்ட் ட்ரை பண்ணலாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த குதிரைவாளி பொங்கல் பாசிப்பருப்போடு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நெய்யெல்லாம் வறுத்து அந்த முந்திரி பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் வறுத்து நல்லா போட்டு எடுக்கும்போது இந்த குதிரைவாளி பொங்கல் பார்த்திங்கன்னா அவ்வளவு மணமாக, அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. பெருங்காயத்தூள் போடுறதை நான் காமிக்க விட்டுட்டேன். ஒரு பிஞ்சு அப்படியே பெருங்காயத்தூள் இதில் போட்டு வதக்கி எடுத்து கொட்டிடலாங்க. அந்த பொங்கலில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குதிரைவாளி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கங்காட்டிக்கு கட்டாயமாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவு நல்லா இருக்குதுங்க பொங்கல். இதை தனியாக பாத்திரத்தில் வச்சு செய்யலாம். நான் குக்கரில் வச்சுட்டு சீக்கிரமாக இதாகும்னு சொல்லி ரெடி ஆகுமேன்ட்டு. நீங்களும் மறக்காமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். அவ்வளோ டேஸ்ட்டான இந்த இதை நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பரான குதிரைவாளி பொங்கலும் தேங்காய் சட்னி நான் வச்சுருக்கேங்க. இதுக்கு பாசிப்பருப்பு சாம்பாரும் ஆப்டாக இருக்குங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you.